Audio Jungle. Audio Jungle.
ரோட்டரி சங்கம் கோவை கிழக்கு, ரோட்டரி சங்கம் கோவை நியூ டவுன் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட விளையாட்டு நல சங்கத்துடன் இணைந்து கிராமப்புற மற்றும் புறநகர் பள்ளி மாணவர்களுக்கான மட்டைப்பந்து விளையாட்டுப் போட்டிகளை டி கே எஸ் மெட்ரிக் பள்ளி வளாகம் சின்ன வேடம்பட்டியில் நடத்தினர். இரண்டு சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தனர். இந்த போட்டிகளில் இருபத்தி ஆறு பள்ளிகள் பங்கேற்றன. காலை எட்டு மணி முதல் நான்கு மணி வரை நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்ற பதினான்கு வயது வரை மற்றும் பதினாறு வயது வரையிலான டீம்களில் முதல் நான்கு இடங்களுக்கான எட்டு கோப்பைகள், தொண்ணூற்றி ஆறு மெடல்கள் மாலையில் நடைபெற்ற விழாவில் மாணவர்களுக்கு அளிக்கப்பட்டன. விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கௌமார மடாலயா சுவாமிஜி மற்றும் ரோட்டரி மாவட்டம் மூன்றாயிரத்தி இருநூற்றி ஆறு துணை ஆளுநர் செந்தில்குமார், ரோட்டரி மாவட்ட விளையாட்டுப் போட்டிகள் தலைவர் சுந்தரேசன், மாவட்ட ஆளுநர் பிரதிநிதி ஈஸ்வரன், கௌமார மடாலயா மடம் மேலாளர் ராமானந்தம், இரண்டு சங்கங்களின் தலைவர்கள் விஜயகிருஷ்ணன், திருநாவுக்கரசு, செயலாளர்கள் செல்வகுமார், நாகராஜ், மற்ற நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோப்பைகளையும் மெடல்களையும் வழங்கினர். நிகழ்வில் சங்க நிர்வாகிகள் ஸ்ரீனிவாசன், ராஜ் சரவணன், இர்ஃபான், பாலச்சந்திரன் மற்றும் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை கோவை மாவட்ட விளையாட்டு நலச்சங்கம் செயலாளர் சண்முக சுந்தரம் மற்றும் கோவை கிழக்கு ரோட்டரி சங்கத்தின் திட்டத் தலைவர் ரமேஷ்குமார், உதவித் தலைவர் பாலசுந்தரம் முன்னின்று நடத்தி வைத்தனர்.